அன்பான உறவுகளுக்கு வணக்கம். டெஸ்ட் அடிக்காம சிங்கப்பூருக்கு எப்படி வர்றது, அதே போல ஏஜென்ட் ஃபீஸ் இல்லாம இலவசமா எப்படி வாரது அப்படிங்கிற பற்றி வீடியோவோட கடைசியில சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோல எஸ் பாஸ்க்கு எவ்வளவு சம்பளம், இ பாஸ்க்கு எவ்வளவு சம்பளம், பிசிஎம் பெர்மிட்டுக்கு எவ்வளவு சம்பளம், அதே போல என்டிஎஸ் பெர்மிட்டுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படிங்கிற பத்தி ஏ டு இசட் சொல்லியிருக்கேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் ஆன் கொடுத்து வச்சுக்கோங்க. அதே போல நம்மளுடைய மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுல டெஸ்ட் அடிக்கிற சென்டர் மூடவும் நிறைய பேர் எப்படி சிங்கப்பூருக்கு வர்றதுன்னு தெரியாம குழப்பத்துல இருக்கிறதா சொன்னீங்க. அதே போல நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அண்ணா சிங்கப்பூருக்கு டெஸ்ட் அடிக்காம எப்படி வர்றது, அதே போல சிங்கப்பூர் வந்து எப்படி டெஸ்ட் அடிக்கிறது, அதை பத்தி சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா உங்களுக்கு விளக்கமா சொல்ல போறேன். சிங்கப்பூருக்கு டெஸ்ட் அடிக்காம வர்றதுக்கு மொத்தம் நாலு வகையான பாஸ்ல வரலாம். அதுல ஒண்ணு வந்து பிசிஎம் பெர்மிட், ரெண்டாவது வந்து என்டிஎஸ் பெர்மிட், மூணாவது எஸ் பாஸ், நாலாவது வந்து இ பாஸ். இந்த நாலு கேட்டகரியில நீங்க தாராளமா டெஸ்ட் அடிக்காம வரலாம். இதுக்கு என்னென்ன தகுதி வேணும், எந்தெந்த பாஸ்க்கு எவ்வளவு சம்பளம், அதாவது எந்தெந்த பெர்மிட்டுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்னு நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது சம்மந்தமாக ஏதாவது டவுட் உங்களுக்கு கிளியர் பண்ணணும், என்னுடைய ஃபோன் நம்பர் வேணும் அப்படின்னா மெம்பர்ஷிப்பில் போய் ஜாயின் பண்ணுங்கள். அதுக்குள்ளே என்னுடைய நம்பர் இருக்குது. நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். அப்படி இல்லைனா வாய்ஸ் மெசேஜ் போட்டு உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் அந்த நம்பரை நீங்கள் எடுக்க முடியும்.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பிசிஎம் பெர்மிட்டை பார்ப்போம். பிசிஎம் பெர்மிட்டுக்கும் நீங்க வந்து டெஸ்ட் அடிக்காம சிங்கப்பூர் வரலாம். இதுக்கு சம்பளம் எவ்வளவு கொடுப்பான்னு கேட்டா பதினாறு வெள்ளியில இருந்து பதினெட்டு வெள்ளிக்குள்ளதான் கொடுப்பாங்க. வேலையும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதாவது நீங்க சிப்பியார்டுன்னு சொல்லுவாங்க. சிப்பியார்டுனா கப்பல் சம்பந்தமான வேலை, கடலுக்குள்ளே வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இன்னொன்னு வந்து பிசிஎம் பெர்மிட்ல வந்து புல்லு வெட்டுற கம்பெனியும் இருக்கு. அதுவும் வேலையும் வந்து ரொம்ப ஹார்டா இருக்கும். சரிங்களா? சிங்கப்பூர் போன்ற வளர்ந்த நாடுகள்ல நம்ம வேலைக்கு போகும்போது நமக்கு அப்படி இருக்குமோ வேலை, இப்படி இருக்குமோ வேலை எல்லாம் கனவெல்லாம் காணாதீங்க. வேலை ரொம்ப கஷ்டமா இருக்கும். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எந்த வேலை கொடுத்தாலும் நம்ம வந்து நம்மளால பார்க்க முடியும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்தா மட்டும்தான் நீங்க சிங்கப்பூர்ல நல்லா சம்பாதிக்க முடியும். நான் ஊர்ல அந்த வேலை பார்த்தேன், இந்த வேலை பார்த்தேன், எனக்கு இங்க வேலை கஷ்டமா இருக்குன்னா தயவு செஞ்சு சிங்கப்பூர் வராதீங்க, வேலை ரொம்ப கஷ்டமா இருக்கும். சரிங்களா? இதுக்கு நீங்க ஏஜென்ட் ஃபீஸ் எவ்வளவு கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டா
குறைஞ்சபட்சம் ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டரை லட்சம் வரைக்கும் காசு கேட்பாங்க. நல்லா ஓவர் டைம் இருந்துச்சுன்னா ஒரு வருஷம் ஆகும் இந்த காசை எடுக்கிறதுக்கு.
நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு செட் ஆச்சுன்னா மட்டும் நீங்க சிங்கப்பூர் வர்றதுக்கு வந்து பிளான் பண்ணுங்க.
அப்படி இல்லை, நான் சிங்கப்பூர் பிசிஎம் பெர்மிட்டில் வந்து லைசன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் கம்பெனி மாறணும் அப்படின்னா இந்த பெர்மிட்டை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அப்படி நீங்கள் லைசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னாலும் கூட நல்ல கம்பெனி அல்லது உங்களை லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு அவங்க அனுமதிப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த பிசிஎம் பெர்மிட்ல நீங்க சிங்கப்பூர் வந்து டெஸ்ட் அடிக்கலாமா அப்படின்னு கேட்டா அடிக்கலாம். அதாவது உங்களுடைய கம்பெனி வந்து உங்களுக்கு லெட்டர் கொடுக்கணும், இவர் என்னுடைய ஒர்க்கர் தான், இவர் டெஸ்ட் அடிக்கிறதுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு லெட்டர் கொடுத்தா மட்டும்தான் நீங்க வந்து டெஸ்ட் அடிக்கலாம். அதே போல உங்களுடைய ஒர்க் பெர்மிட்ல ஆக்குபேஷன் அப்படிங்கிற இடத்துல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர் அப்படின்னு இருந்தா கம்பெனி லெட்டர் தேவையில்லை. சரிங்களா? நீங்க தாராளமா போய் அங்கே போய் டெஸ்ட் அடிச்சுக்கலாம் சிங்கப்பூர் டெஸ்ட் சென்டர்ல. அதுக்கப்புறம் ரெண்டாவதா இருக்கிறது வந்து என்டிஎஸ் பெர்மிட். என்டிஎஸ் பெர்மிட் அப்படிங்கிறது வந்து நான் ட்ரெடிஷ்னல் சோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நீங்க டெஸ்ட் அடிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனா நீங்க வந்து டிப்ளமோ அல்லது டிகிரி சர்டிபிகேட் வச்சிருக்கணும். சரிங்களா? இந்த ஏசியன் கண்ட்ரியை வந்து ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. அது எப்படின்னா, ஒரு சில நாடுகள் வந்து உங்களுடைய ஆக்குபேஷன்ல வந்து மேனுஃபேக்சர் அண்ட் சர்வீஸ்ன்னு இருந்தா நீங்க எந்த விதமான வேலையும் பார்க்கலாம். அதாவது ஃபேக்டரி சம்பந்தமான வேலைகள், சர்வீஸ் செக்டார் சம்பந்தமான வேலை, அதாவது கடை கண்ணி அந்த மாதிரி போக்குவரத்துக்கு இந்த மாதிரி நாடுகள்ல இருந்து வந்தீங்கன்னா நீங்க ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அது எந்தெந்த நாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா மலேசியா, சைனா, அதே போல நார்த் ஏசியன் கண்ட்ரின்னு சொல்லக்கூடிய Hong Kong, Thai, Macau, South Korea. இப்ப சொன்ன ஆறு நாடுகளும் உங்களுடைய ஆக்குபேஷன்ல மேனுஃபேக்சரிங் அண்ட் சர்வீஸ் இருந்தா நீங்க எந்த மாதிரியான வேலையும் கூட பார்க்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷனை தவிர்த்து. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல இன்னும் ஒரு சில கண்ட்ரிக்கு நீங்க எந்த மாதிரியான வேலைக்கு வர்றீங்களோ அந்த மாதிரியான வேலைகள் மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது எடுத்துக்காட்டுக்கு நீங்க ஹோட்டலுக்கு வர்றீங்கன்னு வைங்க, ஹோட்டல் சம்பந்தமான வேலை வந்து உங்களுடைய ஆக்குபேஷன்ங்கிற இடத்துல இருக்கணும், ஹோட்டல் சம்பந்தமான வேலைகள் மட்டும்தான் நீங்க வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்தெந்த நாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா Bangladesh, India, Thailand, Philippines, Myanmar, அதே போல ஸ்ரீலங்கா. இந்த ஆறு நாடுகளும் உங்களுடைய ஆக்குபேஷன்ல நீங்க என்ன சம்பந்தமான வேலைக்கு வர்றீங்களோ அந்த சம்பந்தமான வேலை போட்டிருக்கணும், அந்த சம்பந்தமான வேலையில மட்டும்தான் நீங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல இதுக்கு எவ்வளவு சம்பளம் இருக்கும்னு கேட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் வெள்ளி சம்பளம். சரிங்களா? வேலையும் வந்து கஷ்டமா தான் இருக்கும், கஷ்டம் இல்லாம இந்த சம்பளம் யாரும் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? அதே போல இதுக்கு எவ்வளவு அமௌண்ட் கட்டணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கும் ரெண்டு லட்சத்துல இருந்து மூன்று லட்சம் வரைக்கும் ஏஜென்ட் வந்து வசூலிப்பாங்க. சரிங்களா? அதனால தயவு செஞ்சு முன்பணம் கேட்டாங்கன்னா முன்பணம் கொடுத்துறாதீங்க. அதே போல இந்த என்டிஎஸ் பெர்மிட்ல வந்து இங்க டெஸ்ட் அடிக்கலாமா அப்படின்னு கேட்டா முடியாது. இந்த பெர்மிட் வந்து ரெண்டு வருஷம் வந்து உங்களுக்கு வந்து போட்டு கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால ரெண்டு வருஷம் முடிஞ்சுச்சுன்னா நீங்க மறுபடியும் ரினியூவல் பண்றனால பண்ணிக்கலாம், அல்லது ஊருக்கு போயிட்டு வந்து நீங்க மறுபடியும் எஸ் பாஸ்லயே இ பாஸ்லயே வர்ற மாதிரி இருந்தா நீங்க வந்து வரலாம். சரிங்களா? மூணாவதா இருக்கக்கூடியது வந்து எஸ் பாஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எஸ் பாஸையும் ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. அது வந்து ஜென்ரல் ஒண்ணு, இன்னொன்னு வந்து பினான்சியல் ஒண்ணு. இதுல ஜென்ரல் அப்படிங்கிறதுக்கு வந்து சம்பளம் எவ்வளவுனா மூவாயிரத்தி நூத்தி ஐம்பதுல இருந்து மூவாயிரத்தி முந்நூறு வரைக்கும் இருக்கும். இதுக்கு நீங்க அவசியம் டிப்ளமோ சர்டிபிகேட் அல்லது வந்து யூனிவர்சிட்டி சர்டிபிகேட் அவசியம் வேணும். இது இருந்தா மட்டும்தான் நீங்க எஸ்பாஸ்ல வர முடியும். ஒருவேளை எஸ்பாஸ்ல வந்து நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல வந்தீங்கன்னா நீங்க சிங்கப்பூர்ல வந்து டெஸ்ட் அடிச்சுக்கலாம். ஒருவேளை நீங்க கடைகள் மற்ற ஹோட்டல் சம்பந்தமான வேலைக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து டெஸ்ட் அடிக்க முடியாது சிங்கப்பூர்ல. அதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இன்னொன்னு வந்து பினான்சியல் அப்படின்னு சொல்லி இன்னொரு கேட்டகரி இருக்கு எஸ்பாஸ்ல. இதுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்னு கேட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் இதுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வெள்ளி கொடுப்பாங்க, சரிங்களா? இதுக்கு வந்து நீங்க எவ்வளவு பணம் கட்டிட்டு வர்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டா ஏஜென்ட் குறைஞ்சபட்சம் மூணுல இருந்து நாலு லட்ச ரூபா வாங்குவாங்க. அதை நீங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சிங்கப்பூர்ல யாரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா நீங்க வந்து டைரக்டா அவங்க மூலியமா கூட வந்துக்கலாம். நாலாவதா இருக்கக்கூடியது வந்து இ பாஸ். இ பாஸ்ங்கிறதுக்கும் நீங்க அவசியம் டிகிரி சர்டிபிகேட் வச்சிருக்கணும். அந்த சர்டிபிகேட் இருந்தா மட்டும்தான் இ பாஸ்ல நீங்க சிங்கப்பூருக்கு வரலாம். இந்த இ பாஸ்லையும் ரெண்டு கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. ஒன்னு வந்து ஜென்ரல், இன்னொன்னு வந்து பினான்சியல். இந்த ஜென்ரல் அப்படிங்கிறதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் வெள்ளி சம்பளம் கிடைக்கும், சரிங்களா? அதே போல இந்த பினான்சியல் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஐயாயிரத்தி அறுநூறு வெள்ளி சம்பளம் கிடைக்கும். இதுக்கும் ஏஜென்ட் ஃபீஸ் வந்து கண்ணா பின்னான்னு வாங்குவாங்க, உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அதே போல இந்த இ பாஸ்லயே நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான செக்டார்ல வந்துருந்தீங்கன்னா நீங்க தாராளமா டெஸ்ட் அடிச்சுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி ஏஜென்ட் ஃபீஸ் இல்லாம சிங்கப்பூர் வர்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா,
உங்களுடைய ஃபோனில் ஆப் ஸ்டோர் அல்லது ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு லிங்க்டு இன் அப்படிங்கிற ஆப்பை டவுன்லோடு பண்ணி
அதுல உங்களுடைய இமெயில் அட்ரஸ், உங்களுடைய போன் நம்பரு எல்லாத்தையும் கொடுத்து வச்சிருங்க. லிங்க்டின் ஆப்ல வந்து கம்பெனியே டைரக்டா என்னென்ன வேலை இருக்கு அப்படின்னு போஸ்ட் பண்ணுவாங்க. நீங்க உங்களுக்கு சம்பந்தமான வேலைகள் அதுல இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா ரிஜிஸ்டர் பண்ணி டைரக்டா கம்பெனியை கான்டாக்ட் பண்ணிடலாம். இதுக்கு எந்த விதமான சார்ஜும் அவங்க பண்ண மாட்டாங்க. ஒத்த ரூபா செலவு இல்லாம நீங்க டைரக்டா சிங்கப்பூர் வந்துடலாம், சரிங்களா? இதை போய் ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இந்த லிங்க்டின் ஆப் மூலியமா சிங்கப்பூருக்கு ஒத்த ரூபா செலவு இல்லாம வந்திருக்காங்க. அதே போல நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணா பிசிஎம் பெர்மிட்ல டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கலாமா, என்டிஎஸ் பெர்மிட்ல டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கலாமா, இ பாஸ் எஸ் பாஸ்ல எடுக்கலாமா நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த நாலு விதமான பாஸ் அண்ட் பெர்மிட்லையும் நீங்க தாராளமா டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கலாம். ஒருவேளை நீங்க சிங்கப்பூருக்கு பிசிஎம் பெர்மிட்ல ஒருவேளை உங்க கம்பெனி வந்து உங்களை போறதுக்கு அலோவ் பண்ணாங்கன்னா லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு நீங்க தாராளமா டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து நீங்க வேற கம்பெனிக்கு கூட எஸ் பாஸ்ல கூட வரலாம். டெஸ்ட் அடிக்கணும்னு அவசியம் இல்லை. அதே போலதான் என்டிஎஸ் பெர்மிட்ல வந்து நீங்க சிங்கப்பூர்ல டிரைவிங் லைசன்ஸ் எடுத்திருந்தீங்கனாலும் வேற கம்பெனிக்கு எஸ் பாஸ் மூலியமா நீங்க தாராளமா வரலாம். ஒருவேளை நீங்க சர்டிபிகேட் டிப்ளமோ அல்லது டிகிரி சர்டிபிகேட் வச்சிருந்தா தாராளமா கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டார்ல நீங்க டிரைவரா கூட வந்துடலாம், சரிங்களா?
இதுவும் உங்க கம்பெனி உங்களுக்கு ஒத்துழைச்சாதான் நீங்க டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க முடியும். ஒருவேளை நீங்க இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸா கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா பேசிக் தியரி பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து உங்க லைசன்ஸை கன்வெர்ட் பண்ணிட்டு அதே போல கிளாஸ் த்ரீ சியை வந்து கிளாஸ் த்ரீயா ஓட்டி காமிச்சு நீங்க லைசன்ஸ் எடுத்து தாராளமா சிங்கப்பூருக்கு வேற கம்பெனிக்கு வரலாம். நீங்க இ பாஸ்ல இருந்தீங்க அப்படின்னா பேசிக் தியரி டெஸ்ட் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் டைரக்டா கிளாஸ் த்ரீ லைசன்ஸ் எடுத்துடலாம். சரிங்களா? இதுல வந்து இ பாஸை தவிர மற்ற எல்லாருமே அவசியம் கிளாஸ் த்ரீ சியா கன்வெர்ட் பண்ணி தான் கிளாஸ் த்ரீ லைசன்ஸா மாற்ற முடியும். இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பதன் மூலம் நீங்க வேற கம்பெனிக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டார்ல ஈஸியா வந்துடலாம். அதே போல இன்னொரு பாயிண்ட் நான் மறுபடியும் சொல்றேன், கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாரை தவிர்த்து நீங்க வேற எஸ் பாஸ்லயோ இ பாஸ்லயோ ஏதாவது ஹோட்டலுக்கு அல்லது கடைக்கெல்லாம் நீங்க வந்தீங்க அப்படின்னா நீங்க டெஸ்ட் அடிக்க முடியாது. சரிங்களா? இ பாஸா இருந்தாலும் சரி எஸ் பாஸா இருந்தாலும் சரி கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டார்ல இருந்தா மட்டும்தான் நீங்க சிங்கப்பூர்ல வந்து டெஸ்ட் அடிக்க முடியும்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் டெஸ்ட்டு எப்படி அடிக்கிறது, டெஸ்ட்டு அடிக்கிறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும், எந்த ட்ரைனிங் சென்டரில் அடித்தா ஈஸியாக பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவை போட போகிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் நம்மளுடைய மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸும் அதே போல சிங்கப்பூர் வர்றதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இது போல சிங்கப்பூர் சம்பந்தமான பயனுள்ள வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பயனுள்ள வீடியோல சந்திப்போம். மகிழ்ச்சி. பாய்.